இரவு நேரத்துல ஒரு பிரியாணி கடை வச்சிருக்கிறவன் university க்குள்ள சகஜமா நுழையிறான் அப்படின்னா university யோட பாதுகாப்பு எந்த லட்சணத்துல இருக்கு? வரும்போது ஆடி கார்ல வந்திருக்கான், போகும்போது சௌரேறி குதிச்சு போனான் அப்படின்னா ரோட்ல பீஃப் பிரியாணி விற்கிறவனுக்கு ஆடி கார் எங்கேருந்து வந்துச்சு? அது மட்டும் இல்லாம உன்னோட வீடியோவை நான் வச்சிருக்கேன், இன்னொரு சாரோட ஆசைக்கு நீ இணங்கணும் அப்படின்னு சொல்லி அவன் மிரட்டி இருக்கான்னா அந்த இன்னொரு சார் யாரு? குற்ற சம்பவத்துல ஈடுபட்டது இந்த குணசேகரன் மட்டும்தானா, இல்ல இன்னும் பல பேர்? இப்படி கேவலமான ஒரு ஆட்சி நடத்திக்கிட்டு, பெண்களுக்கு கொஞ்சம் கூட பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சி நடத்திக்கிட்டு, சம்பந்தப்பட்ட குற்றவாளி உதயநிதி கூட இருக்கிற போட்டோ வெளியாயிருக்கு, மா சுப்பிரமணியன் கூட இருக்கிற போட்டோ வெளியாயிருக்கு. அப்ப இவங்களுக்கு பின்னணியில திமுகவினரே இருக்காங்களா? இவன் மேல பதினஞ்சுக்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கு. ஏற்கனவே இதே மாதிரி ஒரு பாலியல் வழக்கு உட்பட. அப்ப இத்தனை நாளா இந்த நாயை குண்டர் சட்டத்துல கைது செய்யாம விட்டது எதனால?